ஐயா, இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கிட்ட தலைப்பு தமிழர் பண்பாடு வாழ்கிறது. நான் கேட்கிறேன், வாழ்வதற்கும் வீழ்வதற்கும் நம் பண்பாடு என்ன வெங்காய விலையான்னு. எப்படிப்பட்டது தெரியுமா நம் பண்பாடு? வெங்கல சில மாதிரி. எந்த நாட்டுக்கு போனாலும் இறுதியா தன்னோட சொந்த நாட்டுக்கு வந்தேதான் தீரும். காலத்தினால் மாறினாலும் கூட அதன் கட்டமைவு என்பது என்றுமே மாறாது. இறுதி தமிழனின் ரத்தம் இந்த மண்ணில் வீழும் வரை தமிழர் பண்பாடு ஒருபோதும் வீழாது, வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும். ஐயா, உலகத்திலேயே வேற எந்த மொழிக்கும் இல்லாத தனிச்சிறப்பு, வாழ்க்கையையே அகம் புறம் என்று இரண்டாக பிரித்த சிறப்பு நம்ம தாய்மொழியாகிய தமிழுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த வகையில அகப்பண்பாடு இன்னைக்கு எங்க பிள்ளைங்க கிட்ட எப்படி தெரியுமா இருக்குது? அகப்பண்பாடுனா காதல் பண்பாடு. காதலிக்கிறது தான் தொல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தா இந்த காதலிக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறது பாருங்க, அதை விட தொல்லை உலகத்திலேயே இல்லை. என் ஃப்ரெண்ட் ஒருத்தி என்கிட்ட சொன்னா, நான் அவனை பார்த்தேன், அவன் என்ன பார்த்தான், கண்ணும் கண்ணும் முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சுன்னா. நான் சும்மா இருப்பனா? ஒட்டுனதை வெட்டி விடலான்னு சொல்லி ஐயையோ அந்த பையனா வேண்டாண்டின்னு. அதுக்கு அவ சொன்னா, என் காதலை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? அது ஃபேஸ்புக்கை விட பெருசு, ட்விட்டரை விட பெருசு, ஏன் நீ யூஸ் பண்றிய வாட்ஸ்அப்பு அதையும் விட பெருசு போடினா. இதே பண்பாடு அன்னைக்கு ஒரு தலைவி கிட்ட இருந்துச்சு. தோழியானவள் தலைவனை பத்தி அவதூறா சொல்றா. உடனே என் காதலை பத்தி உனக்கு என்னடி தெரியும்? எப்படிப்பட்டது தெரியுமா என் காதல்? நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறல வின்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்த நிலைக்கும் நாடனோடு நட்பேனா. தலைவன் கிட்ட நான் கொண்ட அன்பானது நிலத்தை விட பெருசு, வானை விட உயர்ந்தது, நீரை விடவோ ஆழமானது போடினா. இதே பண்பாடு இன்னைக்கும் எங்க பிள்ளைங்க கிட்ட வாழ்ந்து கொண்டு தானே இருக்குது. இந்த அகப்பண்பாடுல பசங்களோட காதல் இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்குது? காதலிக்கிற புள்ள தனக்கு ஆயிரம் பேரை செல்லமா கூப்பிடுறதுக்காக வச்சிருந்தாலும் ஆனாலும் என் காதலி என்ன மாமான்னு கூப்பிட்டாதான் பிடிக்கும்னு சொல்ற எத்தனை பசங்க இருப்பீங்க? இவங்கெல்லாம் இருக்கிற வரைக்கும் தமிழர் பண்பாடு வீழும்னு நினைக்கிறீங்க?
அதில் என்னன்னாமா, அந்த பிள்ளைய பயலுகளை சர்வசாதாரணமாக போடா வாடான்னு சொல்லுவேன். டேய் நீ வாடா, அந்த டே சொல்கிறத கேள்றா அப்படின்னு சொல்லுவாங்க. பயலு அதை பற்றி பெருசாக எடுத்துக்கவே மாட்டான். நம்ம அதுகளை மறந்துட்டு போடின்ட்டோம்னா என்னமோ எப்படி நீ என்னை வாடி போடின்னு சொல்லலாம், அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு. ஆ நம்மளை இஷ்டத்துக்கு போடா வாடான்னு சொல்லுவாங்களாம். அவங்கள போய் ஏ இங்கே வாடி அப்படின்னா என்ன என்ன அது இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னா, இப்போ என்னைய போடா வாடான்னா அப்போ நானும் மனுஷன் தானே. அது அந்த பெண் வந்து தன்னை வாடி போடி என்று கூப்பிடுவதை ஒரு பெண் ஏன் சகித்து கொள்ள மாட்டாள் என்றால், அது ஒரே ஒருத்தன் தன்னை மணக்கின்ற கணவனுக்கு மட்டும்தான் அந்த உரிமையை தர வேண்டும்ங்கிறதுக்காக தான் எல்லாரும் ஒரு பொண்ணை போடி வாடின்னு கூப்பிட்டாக்கா அந்த பெண்ணினுடைய மரியாதை போயிருன்ட்டு அந்த போடி வாடின்னு கூப்பிட்றதுக்கு கணவனுக்கு மட்டும்தான் அந்த உரிமையை தருபவள் தமிழ் பெண். அதான், வேற ஒன்றும் இல்லை.
உடை நாகரிகத்தை பத்தி பேசும்போது நக்கீரர் ரெண்டு வரி நச்சுன்னு சொல்லியிருப்பாரு, உண்பவை நாளி உடுப்பவை இரண்டே நாறு. ஆமா, இன்னைக்கும் உண்பவை நாலு அளவுதான், ரெண்டு ஆடையத்தான் உடுத்துறோம் நக்கீரர் சொன்ன மாதிரி. என்ன, நாங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறோம், காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறோமா ஒழிய எங்க பண்பாட்டை ஒருபோதும் மறப்பது கிடையாது. நக்கீரர் சொன்ன மாதிரி ரெண்டு ஆடையத்தான் உடுத்துறோம். ஜீன்ஸ் கட்டுனா என்ன, சீலை கட்டுனா என்ன, வேட்டிய கட்டுனா என்ன, ஒட்டுனா என்ன, ஆனாலும் எங்க பண்பாடு படி ரெண்டு ஆடையத்தானங்கய்யா உடுத்துறோம். இதுவரை தமிழர் பண்பாடு என்பது வாழ்கிறது என்பதை சொன்னேன். தமிழகம் சிந்திக்க ஒன்னே ஒண்ணு, பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதினோரு பேர், ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் இல்ல, ஒட்டு மொத்தமா ஒரே அரசால் நிராகரிக்கப்பட்டார்கள்னு சொன்னா இவங்க யார் தெரியுமா? மக்களுக்காக ஓடி ஓடி உழைச்சு இப்ப கேப்பாரற்று போய் கிடக்கிற என் தந்தையை போல இருக்கக்கூடிய மக்கள் நல பணியாளர்கள் தாங்க ஐயா. இப்படி தமிழர் பண்பாடு என்பது ஒருபோதும் வீழாது, வாழ்ந்து கொண்டேதான் இருக்கும். தமிழன் என்று சொல்லி வெறும் இதழ்களை ஈரமாக்காமல் இதயத்தை ஈரமாக்கிக் கொள்ளும் ஒவ்வொரு தமிழரும் உள்ளவரை தமிழர் பண்பாடு ஒருபோதும் வீழாது என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.